ஓம் நற்பவி. ஆறுமுகம் தரும் ஏறுமுகம். இன்னைக்கு முருகப்பெருமானுடைய ஒரு அற்புதமான ரொம்பவும் ஹாப்பியாக நம்ம வந்து பாடக்கூடிய ஒரு திருப்புகழ் தான் இது. வந்து ரொம்பவும் சிம்பிள். இதை வந்து நீங்கள் அடிக்கடி கேட்டிருப்பீங்க. இருந்தாலும் இன்றைக்கி நான் ஏற்கனவே நான் அப்லோட் பண்ணியிருக்கேன். இருந்தாலும் இதை இன்றைக்கி வந்து ஷேர் பண்ணணும்னு எனக்கு தோணுச்சு. நம்ம எப்போவுமே வந்து முருகப்பெருமான்கிட்ட வந்து நம்ம கஷ்டத்தை தான் சொல்லுவோம், நம்மளோட கவலைகளை சொல்லுவோம், நம்மளோட குறைய சொல்லுவோம், எனக்கு இதை பண்ணி கொடுங்கப்பா அப்படின்னு கேட்போம். ஆனால் நமக்கு சந்தோஷம் வரும்போது, இப்போ நம்ம வீட்டிலலாம் நம்ம மகிழ்ச்சியை, நம்மளோட நல்ல விஷயங்கள் நடந்துச்சுன்னா நம்ம ஷேர் பண்ணிப்போம். எல்லார்கிட்டையும் நம்மளோட பிடிச்சவங்கக்கிட்ட சந்தோஷத்தை பகிர்ந்துப்போம். அது மாதிரி தான் முருகப்பெருமான்கிட்ட நீங்கள் ஆசையாக கொஞ்சி அவரை போற்றி பாடி பாருங்கள், ரொம்ப பிடிக்கும் அவருக்கு. திருப்புகழ் ஏற்கனவே ரொம்ப பிடிக்கும், அதுலேயும் அவரை கொஞ்சி பாடினா அவருக்கு எவ்வளோ பிடிக்கும். ஸோ முருகன் மேலே ஆசை வரும்போது, பாசம் வரும்போது, காதல் வரும்போது, அன்பு வரும்போது இந்த திருப்புகழை பாடி ஆசையோடு அவரை கொஞ்சி பாடுங்க. முருகப்பெருமான் உங்களுக்கு ஆசிர்வாதத்தையும் உங்களுடைய எல்லா தேவைகளையும் முருகப்பெருமான் நிறைவேற்றி தருவார். இந்த திருப்புகழ் என்ன அப்படின்னா, ஏறுமயில் ஏறி விளையாடு முகம் ஒன்றே, ஈசருடன் ஞானமொழி பேசும் முகம் ஒன்றே, கூறும் அடியார்கள் வினை தீர்க்கும் முகம் ஒன்றே, குன்று உருவ வேல் வாங்கி நின்ற முகம் ஒன்றே, மாறுபடு சூரரை வதைத்த முகம் ஒன்றே, வள்ளியை மனம் புணர வந்த முகம் ஒன்றே, ஆறு முகமான பொருள் நீ அருள வேண்டும் ஆதி அருணாச்சலம் அமர்ந்த பெருமாளே. இந்த திருப்புகழோட விளக்கத்தை நான் சொல்கிறேன். இது ரொம்பவும் ஈஸி தான். இதை வந்து நீங்கள் அடிக்கடி இது வந்து ஈஸியாக மனப்பாடமும் நம்ம பண்ணிடலாம். ஸோ நான் கண்டிப்பாக மனப்பாடம் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த திருப்புகழை வந்து எப்பெல்லாம் உங்களுக்கு தோணுதோ அப்பெல்லாம் முருகப்பெருமானை நோக்கி நீங்கள் பாடுங்க. நான் விளக்கத்தை சொல்கிறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை முதல் முறையாக பார்க்குறதா இருந்தால் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கமெண்ட்டில் இந்த திருப்புகழ் உங்களுக்கு தெரியும், ஏற்கனவே நீங்கள் படிக்கிறீங்க அப்படின்னா என்கிட்ட சொல்லுங்கள். ஓம் முருகா போற்றி அப்படின்னு டைப் பண்ணுங்கள். நீங்கள் லைக் பண்ணுறது மூலமாக தான் ஒவ்வொரு பதிகங்களும் ஒவ்வொரு பாடல்களும் முருகனுடைய மந்திரங்களும் மற்றவர்களுக்கும் போய் சேரும். ஸோ கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இதனுடைய விளக்கம் என்ன அப்படின்னா, ஏறத்தக்க மயில் மீது ஏறி, அதாவது மயில் மீது ஏறி பலவிதமான திருவிளையாடல்களை செய்தது உன் ஒரு முகம்தான். சிவபெருமானுக்கு ஞான உபதேசம் செய்ததும் உன் ஒரு முகம்தான். உன் திருப்புகழை கூறும் அடியார்களின் வினைகளை தீர்த்து வைப்பதும் உன் ஒரு முகம்தான். கிரௌஞ்ச மலையை உருவும்படியாக வேலை ஏவியதும், அதாவது அந்த கிரௌஞ்ச மலையை இது பண்ணுறதுக்காக, உடைக்கிறதுக்காக வேலை ஏவி அமைதி காத்ததும் உன் ஒருமுகம்தான். உனக்கு எதிரியாக முரண்பட்ட அசுரர்களை வதைத்ததும் அழித்ததும் உன் ஒருமுகம்தான். வள்ளியை திருமணம் செய்து விழுந்து ஆசையுடன் வந்ததும் உன் ஒருமுகம்தான். அவ்வாறெனில் நீ வந்து ஆறுமுகனாக காட்சியளிப்பதன் பொருளை நீ எனக்கு அருளி செய்ய வேண்டும். தொன்மை வாய்ந்த பழமையான பெருமை வாய்ந்த திருவண்ணாமலையில் வீற்றிருக்கும் பெருமாளை. இதுதான் இதனுடைய விளக்கம். ஸோ நீங்கள் கண்டிப்பாக இந்த திருப்புகழை பாடுங்க. திருப்புகழை பாட பாட முருகனுடைய பதிகங்களை சொல்ல சொல்ல அற்புதம் நிகழும்.